ENVIRONMENT இங்கே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கோவிலுக்கு போனால் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்குமோ அந்த அளவுக்கு அமைதியாக இருக்குது. என்னை வந்து எதுவுமே டிஸ்ட்ராக்ட் பண்ணல. இப்போ நம்ம எதில் வீக்காக இருக்குமோ அது வந்து அந்த சப்ஜெக்ட்டில் நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அந்த வீக் டு வீக் செக்ஷன். இப்போ எனக்கு வந்து நான் வந்து குவான்ஸில் ரொம்ப வீக்காக இருந்தேன். இன்னும் டூ ஆர் த்ரீ மந்த்ஸில் நாங்கள் சிக்மா பசங்களை நாங்கள் பீட் பண்ணிடுவோம் பீட்டா டீம்லேருந்து. என் பேர் தனலக்ஷ்மி. நான் திருவண்ணாமலையிலேருந்து வரேன். நான் லாஸ்ட்டு த்ரீ மந்த்தாக தான் பிவியில் சேர்ந்து தான் என்னுடைய பேங்கிங் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணேன். எங்கள் அக்கா வந்து ஆல்ரெடி பிவியில் ஜாயின் பண்ணி குரூப் ஃபோர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க தான் எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணு, உனக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நல்லா சொல்லி தருவாங்க, அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணு அப்படி சொன்னாங்க. எங்களுக்கு வந்து காலையில் வேக்கப் கால் வந்து அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க. நாங்கள் கிளம்பிட்டு ஆறு மணிலேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் நாங்கள் படிச்சுட்ருக்கோம். நடுவில் வந்து லஞ்ச் பிரேக் அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு டென் டு லெவன் ஹவர்ஸ் படிச்சுட்ருக்கோம். ENVIRONMENT இங்கே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த காலேஜ் சுற்றி ENVIRONMENT நல்லா இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கோவிலுக்கு போனால் எந்த அளவுக்கு அமைதியாக இருக்குமோ அந்த அளவுக்கு அமைதியாக இருக்குது. என்னை வந்து எதுவுமே டிஸ்ட்ராக்ட் பண்ணல, அவ்வளோ அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. அது வந்து இப்போ நம்ம எதில் வீக்காக இருக்குமோ அது வந்து அந்த சப்ஜெக்ட்டில் நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அந்த வீக் டு வீக் செக்ஷன். இப்போ எனக்கு வந்து நான் வந்து குவான்ஸில் ரொம்ப வீக்காக இருந்தேன். இப்போ அதுக்கு போனதும் அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி டெய்லி நீ மார்னிங் வந்து சிம்பிளிஃபிகேஷன், குவாட்ரட்டிக்கு, மிஸ்ஸிங் நம்பர் இதெல்லாம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணு, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, ஈஸியாக வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அவங்க சொன்னதுலேருந்து நானும் அதை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. நான் வந்து பீட்டா பேட்ச்சு, ஏன்னா நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், அதனால் நான் வந்து பீட்டா பேட்ச்சு. பீட்டா பேட்ச் அப்படின்னா என்னென்னா பேசிக்லேருந்து சொல்லி தருவாங்க. இப்போ ஆல் இப்போ ஆல்ரெடி படித்தவங்க அவங்களுக்குன்னா வந்து அட்வான்ஸ் லெவலில் சொல்லி தருவாங்க. ஷார்ட்கட்லாம் அப்படியே ஷார்ட்டாக சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனால் எங்களுக்கு வந்து பொறுமையாக பேசிக்லேருந்து ஆஹா ஆவல்லேருந்து ஏபிசிடிலேருந்து பொறுமையாக, இப்போ உங்களுக்கு வந்து எது புரியல அப்படின்ட்டு பொறுமையாக பக்கத்துலேயே உட்காந்து பொறுமையாக சொல்லி கொடுப்பாங்க. இன்னும் டூ ஆர் த்ரீ மந்த்ஸில் நாங்கள் சிக்மா பசங்களை நாங்கள் பீட் பண்ணிடுவோம் பீட்டா டீம்லேருந்து. லேப் ஃபெசிலிட்டி பற்றி எனக்கு இதுக்கு முன்னாடி எந்த ஐடியாவும் இல்லை. பட் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, அவங்க எக்ஸாம் எழுத போனாங்க. அவங்க வந்து எங்கள் ஊர்லேயே படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அங்கே லேப் ஃபெசிலிட்டியே இல்லை. அதனால எக்ஸாமில் போயிட்டு புதுசாக சிஸ்டமை பார்த்து தான் அவங்களுக்கு வந்து எதுவுமே ரொம்ப அதை இது பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதை அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வந்து அழுதாங்க. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, நம்மளுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லையே, நானும் தானே ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதினேன், நமக்கு அப்படிலாம் எதுவுமே இல்லையே, அப்போ நம்மளுக்கு வந்து லேப் ஃபெசிலிட்டி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆச்சு லேபில் உட்காரோம், அதனால எங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
இங்கே மென்டர் சப்போர்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நான் வந்து பிகினருன்றதுனால எனக்கு ஏதாச்சும் உடனே டவுட் வந்தால் நான் போயிட்டு உடனே அவங்க கிட்ட கேட்குறேன். இதுவே நான் தனியாக படிச்சேன்னா எனக்கு இப்போ அந்த சம் தெரியலனா நான் அப்படியே விட்டுருவேன். இப்போ மென்டர்ஸ் இருக்கிறதுனால எனக்கு எந்த டவுட் வந்தாலும் நான் உடனே போய் கேட்டுருவேன். அதுவும் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மென்டர், இருபது பேருக்கு ஒரு மென்டர் அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக எல்லாருக்குமே பிரித்து போட்டிருக்காங்க. அதனால எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது mentor support. Yes sir, of course. இப்போ நான் வந்து இப்போ நான் வந்து ஜாயின் பண்ண ஒரு ஃபைவ் ஆர் டென் டேஸில் நான் வந்து வீட்டில் என்ன சொன்னேன்னா, நான் கண்டிப்பாக இந்த த்ரீ மந்த்து தான் இருப்பேன், அதுக்கப்புறம்லாம் நான் இங்கே இருக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு தான் சொன்னேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு இந்த த்ரீ மந்த்தில் எனக்கே இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரியுது. அதனால நான் வந்து இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன். அதனால நான் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவேன். அது அவங்களுக்கும் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.